பின்வரும் வரைபடத்தில் ஐந்து மாணவர்கள் வெவ்வேறு பாடங்களில் பெற்ற மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க ஒரு ஐங்கோண வடிவத்துல மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சிறிய ஐங்கோணம் இருபது, அடுத்து நாற்பது, அடுத்து அறுபது, அடுத்து எண்பது, அடுத்து நூறுன்னு இருக்கு. அவங்க பெற்ற மதிப்பெண்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஐங்கோணங்களோட ஒவ்வொரு முனையும் நீட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த வரைபடத்தை தான் ரேடார் கிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் நம்ம கேட்கப்பட்டிருக்க வினாக்களுக்கு விடையளிக்கணும். வினா எண் ஒன்று. கதிர் மற்றும் சரிதாவின் மொத்த மதிப்பெண்களுக்கு இடையேயான வித்தியாசம் எவ்வளவு? கதிரோட மொத்த மதிப்பெண் பாருங்க. சமூக அறிவியல்ல எண்பது, தமிழ்ல எழுபது, கணிதத்துல அறுபது, அறிவியல் மற்றும் ஆங்கிலத்துல நாற்பது நாற்பது வாங்கியிருக்காரு. இதோட கூட்டுத்தொகை இருநூற்றி தொண்ணூறு. அதே மாதிரி சரிதாக்கு கால்குலேட் பண்ணுங்க. சமூக அறிவியல்ல நூறு, கணிதத்துல எழுபது, தமிழ்ல அறுபது, அறிவியல்ல ஐம்பது, ஆங்கிலத்துல நாற்பது. இதை கூட்டிட்டா முன்னூற்றி இருபது கிடைக்குது. இந்த இருவரோட மதிப்பெண்களுக்கு இடையான வித்தியாசம் பாருங்க, முப்பது. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு. எத்தனை மாணவர்கள் ஏதேனும் ஒரு பாடத்தில் நூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளனர்? நூறு மதிப்பெண்கள் அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய பெரிய ஐங்கோணத்தோட முனைகளை அவங்களோட முனை தொடர மாதிரி இருக்கணும். அப்படி பார்த்தா சுதா அறிவியல்ல நூறு மதிப்பெண் பெற்றிருக்காங்க, சரிதா சமூக அறிவியல்ல நூறு மதிப்பெண் பெற்றிருக்காங்க, மஞ்சு கணிதத்துல நூறு மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அப்போ மூன்று பேர் வெவ்வேறு பாடங்கள்ல நூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் சி மூன்று தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.